Periyazhvar திருமொழி முதல் பத்து இரண்டாம் பதிகம் ஆறாம் பாசுரம். மத்த கழித்து வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகிதன் வயித்தில் அத்தத்தின் பத்தானாள் தோன்னிய வச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே முகிழ் நகையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை பிராட்டி குழந்தை கண்ணனுடைய ஆண் குறியின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது மத்தக்களிறு வசுதேவர். வசுதேவர் என்பவர் மதத்தையுடைய பல யானைகளை கட்டி வாழ்ந்தவர். அதனால் அவருக்கு மத்தக்களித்து வசுதேவர் என்னே பெயர் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட அந்த வசுதேவருடைய மனத்தை விட்டு ஒரு நாளும் பிரியாதவளான தேவகி பிராட்டி அவளுடைய வயிற்றிலே ஹஸ்த நட்சத்திரத்துக்கு 10வது திருநாளிலே திருவவதரித்த கண்ணபிரான், அதாவது அவதாரம் செய்த கண்ணபிரான். அஸ்தத்துக்கு கீழே 10 நட்சத்திரங்கள் எண்ணினால் ரோஹிணி நட்சத்திரம், அஸ்தத்துக்கு மேலே 10 நட்சத்திரங்கள் எண்ணினால் திருவோண நட்சத்திரம். ரோஹிணி என்பது கண்ணபிரானுடைய அவதார திருநட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் என்பது விஷ்ணுவனுடைய நட்சத்திரம். அப்படி அந்த அஸ்தத்துக்கு 10வது திருநாளிலே அவதாரம் செய்த அந்த கண்ணபிரானுடைய ஆண்குறி அதனுடைய அழகை அனைவரும் வந்து பாருங்கள் என்று அனைவருக்கும் கூப்பிட்டு காண்பிக்கிறாள்.